செந்தில் பாலாஜி வழக்கை பற்றி ஒரு செய்தி வந்திருக்கு. செந்தில் பாலாஜி ஒரு வழக்கை பதிவு செய்தார், அதை வாபஸ் வாங்கிட்டார். ரொம்ப பேருக்கு குழப்பமாக இருக்கும், செந்தில் பாலாஜி எதை ஏன் வாபஸ் வாங்கினார் அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால் அதை பற்றி சட்ட விஷயங்கள் என்னன்னு சொல்லணும். செந்தில் பாலாஜி நூறு பேர்கிட்ட இதை வாங்கிட்டார். அதனால் சட்டவிரோத பணமாற்றம் பரமான பணப்பரிமாற்றம்னு கேஸை போட்டாங்க. யோகியர் மாதிரி என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து இது பண்ணிட்டாங்க, எஃப்ஐஆர் போட்டாங்க, குற்றச்சாட்டை பதிவு பண்ணிட்டாங்க, சாட்சிகள்லாம் விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இவர் வக்கீலுக்கு என்ன பண்ணிட்டாங்க, ரூபா வாங்கணும்ல, ஐம்பது லட்சம் கொள்ளையடிச்ச பணம்லாம் அப்படி தானே, ஐம்பது லட்சம் ஒரு கோடின்னு வாங்கி, சரி இது பொய்யான வழக்கு ரத்து பண்ணுறோன்னு சொல்லி குவாஷ் போட்டோம் அப்படின்னு ரத்து பண்ணுறதுக்கு ஒரு வழக்கு போட்டாங்க. ஆனால் சட்டம் என்ன சொல்லுது எல்லாரும் தெரிஞ்சுக்கங்க. உங்கள் மேலே ஒரு வழக்கு, சட்டத்தை நல்லா புரிஞ்சுக்கங்கன்னா, உங்கள் மேலே ஒரு வழக்கு குற்ற எஃப்ஐஆர் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, உடனடியாக நீங்கள் குவாஷ் ரத்து செய்கிறதுக்கு போகணும் ஹைகோர்ட்டில். ஹைகோர்ட்டில் நீங்கள் ரத்து செய்யணும்னு போட்டால் என்ன கேட்பாங்க, உங்கள் மீது குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டு விட்டதாம்பாங்க. ஆமான்ட்டா நீங்கள் அங்கேயே போய் பார்த்துக்கோங்க, குற்றச்சாட்டு பதிவு செஞ்சதுக்கப்புறம் ஹைகோர்ட்டு தலையிடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. இது வழக்கறிஞராக இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். இவரில் குற்றச்சாட்டு பதிவு பண்ணது மட்டும் இல்லை, சாட்சிகள் விசாரணைலாம் ஆரம்பிச்சிருச்சு. நிறையா பணத்தை வாங்கிட்டு வக்கீலுங்க ஒரு கேஸை போட்டு விட்டாங்க. இப்போ ஹைகோர்ட்டில் கேட்டாங்க, என்னங்க ரத்து பண்ண சொல்கிறீங்க, இங்கே குற்றச்சாட்டு பதிவாயிடுச்சா, சாட்சிகள் விசாரணை ஆயிடுச்சா, டிஸ்மிஸ் பண்ணவான்னு கேட்டாங்க. உடனே செந்தில் பாலாஜி வக்கீல், நீங்கள் டிஸ்மிஸ் பண்ண வேணாம், நாங்களே வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி வாபஸ் வாங்கி டிஸ்மிஸ் பண்ணுவேன்னு சொன்னோன்னு. ஆக அந்த வழக்கு எப்படி முடிக்க வைக்கப்பட்டது தெரியுமா? டிஸ்மிஸ்ட் அத் வித்ட்ரான், அதாவது தள்ளுபடி செய்தோம் அவர்கள் வாபஸ் வாங்கணும்னு சொன்னதுனால அப்படின்னு அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. ஆனால் இதை பார்த்த உடனே நீங்கள் வந்து செந்தில் பாலாஜிக்கு பெரிய பின்னடைவோ அப்படி இப்படின்லாம் பத்திரிகையிலையும் யூடியூப்லையும் போடுறாங்க. ஒரு பின்னடைவும் இல்லை. செந்தில் பாலாஜி விரைவில் ஜாமீனில் வரப்போகிறார். அமெ அமெரிக்காவிலேருந்து வந்த உடனே அவர் இப்போ சைக்கிள் ஓட்டிகிட்டு இருக்கார். அடுத்து இன்னும் மற்ற வேலையெல்லாம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கடைசி விமானத்தில் ஏறி இங்கே வந்து செந்தில் பாலாஜி பெயிலில் வந்த உடனே முதல் வேலை மந்திரி ஆக்குறது. ஏன்னா இப்போ வருமான வரி நிறைய குறைஞ்சிக்கிட்டு வருது. செந்தில் பாலாஜி ஜெயிலுக்கு போனதுலேருந்து இந்த டாஸ்மாக் பாட்டிலுக்கு இருபது ரூபா வர்றது நின்று போச்சு stalin உக்கு. இந்த ஒவ்வொரு கடைக்கும் அறுபதாயிரம் ரூபா வர்றதெல்லாம் நின்று போச்சு. stalin ரொம்ப என்னடா வருமானம் இது பண்ணிக்கிட்டு இருக்க, மற்ற ஆளுங்க நம்ம திமுககாரன் பூரா அடிச்சுட்டு கணக்கு தப்பாக காமிக்கிறான், இவர் தான் கரெக்டாக கணக்கு பார்த்து நமக்கு பங்கு கொடுத்தாரு அப்படின்னு செந்தில் பாலாஜி மந்திரி ஆகும் நாளை ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார் stalin. அதனால் யாரும் எதுவும் நினைக்காதீங்க, செந்தில் பாலாஜி ஜாமீனில் வருவது உறுதி, அடுத்த ஒரு மந்திரி ஆக போவது உறுதி. யாரும் செந்தில் பாலாஜிக்கு பின்னடைவுன்னெலாம் யோசிக்காதீங்க அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்வோம். இன்றைக்கி நேற்று வந்து ராவை பற்றி பேசணும்.
ரா அப்படின்னா என்ன? ஒரு முக்கியமான செய்தியை வெறும் அரசியல் பேசாமல் அப்பப்போ முக்கியமான செய்தியை எப்பப்போ வாய்ப்பு இருக்கோ அப்போ பேசலாம் அப்படின்னு. இன்றைக்கி ஐபி அப்படிங்கிறத பற்றி பேச போகிறோம். ஐபினா என்ன? இந்தியாவில் ஐபினா என்ன? ராங்கிறது ஓரளவு என்னன்னு நேற்று தெரிஞ்சுக்கிட்டேன். ஐபின்னா அதுக்கு பேர் என்ன தெரியுமா? மத்திய அரசாங்கத்தின் உளவு பிரிவு, அதுதான் ஐபி. மத்திய அரசு வெளிநா மத்திய அரசு வெளிநாடுகளை வேவு பார்ப்பதற்காக அமைக்கப்பட்ட உளவு பிரிவு ரா. நேற்று சொன்னேன். நம்ம நாட்டுக்குள்ளேயே நடக்கிற விஷயங்களை வேவு பார்க்குறதுக்கு உபயோகப்படுத்துறதுக்காக ஐபின்னு உருவாக்குனாங்க. இந்த ஐபி சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்னாடியே இருக்குது, வெள்ளைக்காரன் காலத்திலேயே. வெள்ளைக்காரனுக்கு இந்த இன்டெலிஜென்ஸ் பீரோ தான் எல்லா விஷயங்களையும் எடுத்து கொடுத்துச்சு. எவன் அவன் சுதந்திரத்துக்கு எதிராக பேசுகிறான், எவன் அவன் போராட்டத்தை தூண்டி விடுறான். இந்த ஐபி கொடுக்குற ரிப்போர்ட்டை வச்சு தான் வெள்ளைக்காரன் எல்லாத்தையும் பிடிச்சி கையை ஒடிச்சான், காடை ஒடிச்சான், ஜெயிலில் போட்டான். அதே ஐபி சுதந்திரமான உடனே நம்ம ஆளுங்க உபயோகித்தாங்க. ஆனால் நம்ம ஆளுங்களுக்கு ஐபியை எப்படி உபயோகிக்கிறதுனே தெரியல. உளவு பிரிவு, ஏன்னா புதுசு சுதந்திரம் அடைஞ்சு பண்ணாங்க. அதுக்கப்புறம் அறுபத்தி ரெண்டில் வந்து சீனாவுக்கு நமக்கும் சண்டை வந்தது. ஐபி இந்திய உளவு பிரிவு சீனா நம்மளை படையெடுத்து வரப்போகிறாங்கிற விஷயத்தையே சொல்லலை. அப்போ தான் பிரதமர் பார்த்தாங்க, என்னடா சண்டை திடீர்னு வந்து அடிக்கிறான், உளவு பிரிவு ஒன்றுமே சொல்லி ரொம்ப வீக்காக இருக்க அப்படின்ட்டு அவங்கள கூப்பிட்டு கேட்டாங்க, என்னையான்னு. சார் அது வெளிநாடு, இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னாங்க. அடுத்தது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் லால் பகதூர் சாஸ்திரி இருக்கும்போது ஒரு சண்டை நடந்தது, அதையும் ஐபி முன்னவே தெரிவிக்கலை. நல்ல வேலை அது ஜெயிச்சது நம்ம, இல்லைன்னா அதுலேயும் தோற்றுருப்போம். அப்போ தான் இந்தியாவில் என்ன முடிவெடுத்தாங்க, அறுபது இந்திரா காந்தி வந்த உடனே இந்த ஐபி வந்துக்கிட்டு உள்நாட்டை பார்க்குறதுல பரவாயில்ல, வெளிநாடுகளை வேவு பார்க்குறதுல கோட்டை விட்டாங்களே. சீனாவோட நம்ம சீனா நமக்கு பட படையெடுக்க வந்ததை சொல்லலையே, பாகிஸ்தான் நம்ம கூட சண்டை போடுறதையும் சொல்லலையே. அதனால் ஐபிக்கு இந்தியாவுக்கு மட்டும் ஐபியை பார்க்க வச்சுட்டு வெளிநாடுகளுக்கு ஒரு புதுசாக உருவாக்குவோம் அப்படின்னு அறுபத்தொம்போதில் இந்திரா காந்தி வந்த உடனே தான் ராங்கிறது உருவாச்சு. நேற்று பேசணும். ஆனால் இந்த ஐபிங்கிறது இப்போ உள்நாட்டு இதை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ உள்நாட்டு இதை பார்க்கும்போது இப்போ தமிழ்நாடு இருக்குது. ஐபியில் நல்ல ஆட்சியாளர்கள் திறமையானவர்களாக இருந்தால் பிஜேபிக்காரங்க எங்கெங்கே எதிர்கட்சி இருக்கானோ அங்கே ஐபியை ரொம்ப ஸ்ட்ராங்காக வைக்கணும். என்ன பண்ணுறான், கொள்ளையடிக்கிறானா, நாட்டு மக்கள் பணத்தை சொத்து வாங்குறானா, எங்கே வாங்குறான், அரசியல் என்ன தந்திரம் பண்ணுறான், யாரோட வந்து கூட்டணி சேர போகிறான், bjp எப்படி வளர்ந்துருக்கு, dmk எப்படி வ இவ்வளவையும் ஐபிட்டிருந்து எடுக்கணும். அதுதான் அதை யார் செய்யணும்? இந்த அமித்ஷா செய்யணும். அவர் தான் கனிமொழிக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கார். அவர் எப்படி இதெல்லாம் எடுத்துக்கிட்டு இருப்பார்? இதெல்லாம் எடுக்கணும். இது மட்டும் இல்லை, நாட்டில் வந்து தமிழ்நாட்டில் தீவிரவாதிகள் இது எப்படி இருக்குது, என்னையை அதை விசாரித்தாலும் ஐபி ரகசிய ரிப்போர்ட்டு கொடுக்கணும். என்னையை விசாரித்தாலும் எப்படி தீவிரவாதிகள் இது இருக்குது, போதைப் பொருட்கள் நடமாட்டம் எப்படி இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் ஐபி தான் எடுத்து கொடுக்கணும். ஆனால் ஐபி எடுத்து கவர்னருக்கு கொடுக்கணும்.
அமித்ஷாவுக்கும் கொடுக்கணும். ஐபி எவ்வளவோ எடுத்து எடுத்து கவர்னர்கிட்ட கொடுக்குறாங்க. கவர்னர் அதை அமித்ஷாவுக்கு அனுப்பி வைக்கிறாரு. ஒரு நடவடிக்கையும் அங்கிருந்து இல்லை. அப்போ ஐபிங்கிற ஒரு அமைப்பு நம்ம இந்தியாவில் தன்னுடைய பணியை ஒழுங்காக செய்தாலும் அரசியல்வாதிகள் அதை நாட்டு முன்னேற்றத்துக்காக, நாட்டின் பாதுகாப்புக்காக சரியாக இது பண்ணலை. இவங்க மந்திரி அடிக்கிற கொள்ளையை பூரா அப்படியே பிட்டு பிட்டாக எடுத்து கொடுத்துடலாம். ஐபி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க தான் அண்டர்ஸ்டாண்டிங்கில் போகிறாங்கல்ல. அதனால் ஐபியோடது வேலை இல்லாமல் போயிடுச்சு. இப்போ பெகாசஸ்ன்னு ஒரு சாஃப்ட்வேர் வந்தது. அதாவது ரகசியமாக இப்போ இது ஃபோனுகளை டேப் பண்ணுறதுக்கு ரகசியமாக இஸ்ரேலால் உருவாக்கப்பட்ட சாஃப்ட்வேர், அது ஐபி வச்சுருக்காங்க, ரா வச்சுருக்காங்க. என்ன பிரயோஜனம்? ஐபி வந்துட்டு stalin பேசுகிறத எடுத்து கொடுத்துருவாங்க, நடவடிக்கை எடுக்க போகிறவங்க சும்மா இருக்காங்களே. அப்போ ஐபி சிறப்பாக செயல்பட்டு என்ன இருக்குது? ஐபியில் நீங்கள் வேலைக்கு சேர்ந்தீங்கன்னா அரசாங்க வேலை மாதிரி இல்லை. கையெழுத்து எப்படி வாங்குவாங்கன்னா எந்த நேரத்தில் வெளியே வேலையை விட்டு அனுப்பிடுவாங்க. உங்கள் மேலே ஒரு சந்தேகம் வந்தது தூக்கிடுவாங்க. நீங்கள் சரியான சைஸ் இதை கொடுக்கல அப்படின்னா தூக்கிடுவாங்க. அப்போ ஐபியோடது எந்த அளவுக்கு யூஸ் பண்ணணும்? அதை ஆட்சியாளர்கள் யூஸ் பண்ணுறாங்களா? கவர்னர் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர்னால ஐபி அடிக்கடி கூப்பிட்டு கேட்குறாரு, என்னாச்சு, இதை எடுங்க அதை எடுங்க. அதுக்கு தான் அவர் பேசுகிறாரு ஒவ்வொரு இதை பற்றியும். இவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, பாதுகாப்பு சரியில்லைன்னு ஒரு போலீஸ் ஆஃபீஸர். ஆனால் அவர் ரிப்போர்ட்டை தானே எழுத முடியும் மத்திய அரசாங்கத்துக்கு. மத்திய அரசாங்கத்தில் இருப்பவர்கள் அதை அரசியலாக்கிக்கிட்டு இருக்கிறதுனால தான் ஐபியின் எந்த நடவடிக்கையும் நம்ம தமிழ்நாட்டில் எடுபடல. எல்லா இதையும் எடுத்துடலாம், எல்லா ஃபோனையுமே டேப் பண்ணுவாங்களே. அவர்களுடைய நடவடிக்கைங்கிறது நாட்டுக்கு மிக மிக தேவை, மத்திய அரசாங்கத்துக்கு மிக மிக தேவை. கவர்னரை இங்கே வைத்திருப்பது எதற்காக? மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் எப்படி இயங்குகிறது என்பதை கண்காணிப்பதற்காக. அதேபோல் மாநில அரசாங்கம் என்ன தவறு செய்கிறது, என்னென்ன தப்பு நடக்குது அப்படிங்கிறத சரிபார்த்து அதை விஷயத்தை எடுத்து கொடுப்பது தானே ஐபி. இவ்வளவு திறமையான ஐபியை வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க ஏன் வந்துக்கிட்டு எல்லா விஷயங்களும் குண்டு வெடித்ததுக்கப்புறம் தானே, சிலிண்டர் குண்டு வெடித்ததுக்கப்புறம் தானே தெரிஞ்சது. ஆனால் ஐபி அப்போவே ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அதுக்கடுத்தது இது இது தீவிரவாத இப்போ போதைப் பொருட்கள்லாம் தமிழ்நாட்டுக்குள்ளே எப்படி கடத்தப்படுதுங்கிற பல விஷயங்களை கவர்னருக்கு கொடுத்துருக்காங்க. மாநில அரசாங்கம் எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறது, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் வந்து முக்கியமாக ஐபி எடுத்து இதுக்கு அனுப்புகிறாங்க, இடிக்கு. இவ்வளவு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு சக்தி வாய்ந்த அமைப்பு தான் ஐடி ஐபிங்கிறது. மா மத்திய அரசின் வலதுகரம் தான் ஐபி. அதனால் ஒரு வலதுகரம் வந்து ஐபி, இன்னொரு வலதுகரம் ரா. வெளிநாட்டு எதிரிகளை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுப்பதற்குத்தான் ரா. உள்நாட்டு எதிரிகளை கண்டுபிடித்து நாட்டுக்கு எதிரானவர்களை கண்டுபிடித்து, ஏன்னா இங்கே கனிமொழியெல்லாம் சீனா இந்த நட்பு நாடுங்கிறாங்களே, இங்கே லண்டன் இதில் வந்துக்கிட்டு இலங்கையில் வந்துக்கிட்டு சீனா வந்து ஊடுருவல் ஆகிட்டானே, அஞ்சு லட்சம் பேர் சீனாக்காரன் உள்ளே பூந்துட்டானே, இனி தமிழ்நாட்டிலையும் சீனாக்காரன் உள்ளே வந்துடுவானே. அப்போ ஐபி தானே இதெல்லாம் காமிச்சு ரிப்போர்ட் எடுப்பாங்க. அந்த ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி தானே உங்களுக்கு மத்திய அரசாங்கம் இயங்கணும். உள்துறை அமைச்சர் அதை வச்சு தானே இயங்கணும். யார் தவறு செய்கிறார்களோ அவருடனே உள்துறை அமைச்சர் தொடர்பு வைத்திருந்தால் அந்த தவறுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க முடியும்? ஐபிக்காரங்க புலம்புறாங்களே, ஐபிக்காரவங்க என்ன நினைக்கிறாங்க, இவ்வளோ விஷயத்தை எடுத்து கொடுக்குறோம் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்களேன்னு ஒன்று அவர்களுடைய இதிலேயே செயல்பாடுலேயே தொய்வு வந்துருச்சு. இப்போ அவங்களே நம்ம எடுத்து கொடுத்து என்ன பிரயோஜனம், எதுலேயுமே நடவடிக்கை இல்லையே மத்திய அரசாங்கம். காரணம் அரசியல், ஓட்டு, சீட்டு, இருபத்தி ரெண்டு எம்பி எம்எல்ஏல வந்து ஒரு ஒப்பந்தம், நமக்கு வந்து திடீர்னு ஆட்சிக்கு வந்ததுன்னா இவர்கள் கை கொடுப்பார்கள். கொள்ளையடிச்சதா, ஐபி ரிப்போர்ட் கொடுத்தாங்களா, கண்டுக்காத. வெளிநாடுகளில் போய் முதலீடு பண்ணியிருக்காங்க, எங்கெங்கே சொத்து வாங்கியிருக்காங்க, ஐபி கொடுத்துருக்காங்க, கண்டுக்காத நீ. இப்படி அரசியல்வாதிகள் ஐபியை செயல்பட விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஐபியில் இருப்பவர்கள், ராவில் இருப்பவர்கள் எப்படி விரக்தியின் உச்சத்தில் இருக்கிறார்களோ அதே மாதிரி ஐபியில் இருப்பவர்களும் நம்ம நாட்டுப்பற்று உள்ளவங்கெல்லாம், நம்ம நாட்டை காப்பாற்றணுங்கிற எண்ணம் இருப்பவர்கள் எல்லாம் மத்திய அரசாங்கம் தவறு செய்யும் மாநில அரசாங்கங்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப மோசமான செய்தி இல்லை. அதனால் நம்ம ஐபி திறமையான ஐபி, மத் மாநில மத்திய அரசின் உளவு பிரிவு, அவர்கள் நன்றாக செயல்படுகிறார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை சரியாக எடுத்து மத்திய அரசாங்கம் தடுப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுவது தான் நாட்டின் முன் நாட்டின் வருங்காலம் நம்ம த இந்தியாவுக்கு சிறந்தது. கவர்னர் அந்த பணியை சரியாக செய்து கொண்டிருக்கிறார். மத்திய அரசாங்கத்தில் இருக்கும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா இதில் சரியாக செயல்படுகிறாரா என்பது சந்தேகத்தை உருவாக்கி இருக்கிறது. அப்படிங்கிறது தான் ஐபி செயல்பாடை பற்றி, இன்டெலிஜென்ஸ் பியூரோவை பற்றி நம்முடைய கருத்து. இத்துடன் இன்றைய அரசியல் ஆடுகளம் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.